இந்த kundalini yoga அப்படின்ற விஷயம் உண்மையா? இதை அமெரிக்கன்ஸ்லாம் எப்படி பார்க்குறாங்க?
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நீங்கள் வந்து இந்த kundalini எல்லாம் நம்புறியா, சாமி கோயில் இதெல்லாம் நம்புறியான்னு கேட்டீங்கன்னா என்ன சத்தியமாக இதெல்லாம் பார்த்தா சிரிப்பேன். சமீபத்தில் தான் எனக்கு ஒரு I had a divine experience. ஒரு 10 மினிட்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு சாம்பிள் நடக்குது, உங்களால் வந்து இந்த பெல்ட்டுக்கு மேலே உங்களால் வந்து விஷயங்களை பார்க்க முடியுது ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படின்னா it is an enlightening moment.
Kundalini yoga எனக்கு ஃபுல்லாக கையில் வந்துருச்சுன்னா அதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? First
You will find the purpose of your life. அது உங்களுக்கு மெட்டீரியலிஸ்டிக்காக கிடைக்காது, it's an experience. நம்மளாம் வந்து வெக்கப்படணும், நம்மளுக்கு இது தெரியலன்றது.
இந்த சக்மூலை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
அதுதான் வந்து விஷ்ணு அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அவருக்காக டெடிக்கேட்டடாக கோயில் கட்டியிருக்காங்க. சிச்சன் இட்ஸா அப்படின்ற ஒரு கோயில். கோயில்னா it's a pyramid complex.
அதாவது இங்கே மூலவர் மாதிரி அங்கே சக்மூல் தான் மூலவர்.
சக்மூல்ல மூலவர்.
ஆனால் கட்டினது நம்மளும் கிடையாது.
கட்டினது யாருன்னு யாருக்குமே தெரியாது, எல்லாம் அழிச்சிட்டாங்க.
aliens சம்மந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது. aliens அப்படின்னு பார்க்குறத விட நம்ம இருக்கிற டைமென்ஷனுக்குள்ளேருந்து வெளியில் போனாலே நிறைய பீயிங்ஸ் இருக்கும். அது நம்மள மாதிரியே இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரத்தமும் சதையுமா அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. It's an energy. அந்த எனர்ஜியால் இந்த டைமென்ஷனுக்குள்ளே வர முடிஞ்சதுன்னா அது வந்து ஏலியனாக தான் நம்ம பார்ப்போம். நம்மளே ஏலியனாக தான் பார்க்குறேன் நான். பூமியில் வந்து இந்த பூமியோட பேட்டர்னே ஃபாலோ பண்ணாமல் வாழ்கிற ஒரே உயிரினம் நம்ம தான்.
வணக்கம், MaayaM Studios களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சியில் நம்மளோட வரலாற்றை திரும்பி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, தமிழ் இந்த உலகம் முழுக்க எந்த அளவு பரவி கிடக்குது, இதை பற்றி இன்னைக்கு தலைமுறை கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா பல பேரும் தமிழ் சார்ந்து நிறைய நெகட்டிவான கருத்துக்களும் தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு கவுண்டர் பண்ணுற மாதிரி நிறைய ஆய்வாளர்கள் பாசிட்டிவான விஷயங்களை பதிலாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நேரத்தில் நம்ம தலைமுறை தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், அதுவும் அமெரிக்காவுடனான கனெக்டை பற்றி கூட பல விஷயங்கள் பேச போகிறோம். இது எல்லாத்த பற்றியும் பேசுறதுக்காக பிரபல ஆய்வாளர் விஜய் அவர்கள் தான் இன்றைக்கி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவரை welcome பண்ணிட்டு நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் கார்த்திக், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சிறப்பாக இருக்கேன் சார். அடுத்து நம்ம தலைவரை பற்றி கேட்க விரும்புகிறேன், நித்யானந்தம் அவர்கள்.
ஷூர்.
அவரோட சொற்பொழிவுலாம் பார்த்துருக்கீங்களா?
ஒரு சில இந்த சின்ன பிட்டாக வரும், சில காமெடி வீடியோக்கள்லாம்.
அதுதான் மேக்சிமம் வரும். நான் என்ன கேட்குறேன்னா, அவரோட ஒரு சில ஈவெண்ட்டில் kundalini shakti எழுப்புறேன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணுவாப்புல. இந்த யோகாவில் எங்களுக்கு தெரிஞ்ச ரெண்டு முக்கியமான பிரதான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஒன்று கிரியா, இன்னொன்று kundalini சொல்லுவாங்க. இந்த kundalini அப்படின்றதே உயிர் சக்தி, பாம்பு வடிவில் இருக்கிற உயிர் சக்தின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அதை பற்றி எனக்கு போதிய அறிவு இல்லை. அந்த kundalini yoga அப்படின்ற விஷயம் உண்மையா? இதை அமெரிக்கன்ஸ்லாம் எப்படி பார்க்குறாங்க?
ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என்ன நீங்கள் வந்து இந்த kundalini எல்லாம் நம்புறியா, சாமி கோயில் இதெல்லாம் நம்புறியான்னு கேட்டிருந்தீங்கன்னா என்ன சத்தியமாக இதெல்லாம் பார்த்தா சிரிப்பேன்.
ஏன்னா வந்து அப்போ ஒரு இளமையில் இருக்கிற காலத்தில் அது வந்து இதுக்கு அதுக்கான டைமே கிடையாது. அதில் உட்காந்து அதை பற்றி அனுபவிக்கிற அந்த டைமே கிடையாது. சமீபத்தில் தான் எனக்கு ஒரு I had a divine experience. நான் இதை அடிக்கடி சொல்லுவேன், ஏன்னா சேஞ்ச் my life. அப்படியே என்னோடய வாழ்க்கை முறையை மாற்றிச்சு.
நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அதை?
ஆமாம்.
ஓகே,
என்னென்னா நம்மளால் ஒரு டைமென்ஷனில் தானே பார்க்க முடியுது. நம்ம ஒரு டைமென்ஷனில் தான் கேட்க முடியுது, ஒரு டைமென்ஷனில் தான் இயங்கிட்டு இருக்கோம். 20 to 20,000 ஹெர்ட்ஸ்குள்ளே தான் உங்களால் கேட்க முடியும். ஸோ இப்போ 20,000 ஹெர்ட்ஸ்க்கு மேலே யாராவது ஏதோ ஒரு சவுண்ட் இருந்ததுன்னா அது உங்களுக்கு தெரியாது. ஸோ 20,000 ஹெர்ட்ஸ்க்கு மேலே இருக்கிற இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு வரல, கரெக்டாக?
கரெக்டு.
ஸோ அதே மாதிரி உங்களோட பார்வை திறனும் அதே மாதிரி தான். ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ளே தான் உங்களால் பார்க்க முடியும். அதை தாண்டி அதுக்குள்ள அந்த பெல்ட்டுக்கு மேலே என்ன இருக்குது அப்படின்றது உங்களால் பார்க்க முடியும். ஸோ உங்களால் பார்க்க முடிஞ்சதுன்னா what information will you get அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்லையா? ஒரு சாம்பிள் நடந்துச்சுன்னா ஒரு 10 மினிட்ஸ்க்கு உங்களுக்கு ஒரு சாம்பிள் நடக்குது. உங்களால் வந்து இந்த இந்த பெல்ட்டுக்கு மேலே உங்களால் வந்து விஷயங்களை பார்க்க முடியுது ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படின்னா it is an enlightening moment. நான் வந்து உங்ககிட்ட அது இப்படி தான் இருந்ததுன்னு சொல்லவே முடியாது.
ஆனால் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க, அதை
ஃபீல் பண்ணி நான் அதை அனுபவிச்சிருப்பேன். It's not a feeling, it's an experience.
சொல்லி புரிய வைக்கவும் முடியாது. Okay,
நாங்கள் அப்படியே வாழ்ந்தே இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 10 நிமிஷம் வாழ்க்கை வந்து நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன்னா நீங்கள் முதல்ல சொல்கிறது வந்து எனக்கு பைத்தியம் பிடிச்சிச்சு அப்படின்னு. நான் அதை வந்து அதை நான் சொல்ல மாட்டேன். நான் சொன்னேன்னா ஓ இது சம்திங் ராங் this கை, அதில் பரவாயில்ல. ஆனால் இந்த kundalini யோகா சொல்கிறீங்க இல்லையா, குண்டலினின்ற ஒன்று உடம்புல இருக்குது அப்படின்றத நீங்கள் முதல்ல உணர்றதே வந்து ஒரு ஒரு பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸ்.
ஓ
அதை நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா, ஓ நம்ம உடம்புல இப்போ இந்த சக்கரங்கள்லாம் இயங்கிட்டு இருக்கு அப்படின்னா, சக்கரம்னா ஏதோ ஒன்று ரவுண்டாக சுற்றிட்டு இருக்குன்றது கிடையாது. There is an energy point. இங்கே இந்த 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 இடத்துல ஒரு எனர்ஜி பாயிண்ட் இருக்குது அப்படின்றத புரிஞ்சுதுன்னா, அந்த பாயிண்ட் நீங்கள் வந்து இப்போ உங்களோட மசிலை வந்து நீங்கள் இப்போ ஆட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மசில் ஆட்டணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல நான் மசிலை கண்ட்ரோல் எடுக்கணும். முதல்ல அதுக்கு முன்னாடி அந்த மசில் இருக்குன்றதை உணரணும். ஸோ அது உணர்ந்து அந்த மசிலை நீங்கள் கண்ட்ரோல் எடுத்து அதுக்கப்புறமா நீங்கள் அந்த மசிலை மட்டும் ஆட்டணும்னா ஆட்டலாம். கிட்டத்தட்ட சேம் ஃபார்முலா தான். அந்த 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 சக்கரம் இருக்குது நம்ம உடம்புல அப்படின்றத புரிஞ்சுதுன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். Oh it is there, so maybe we can take control of it அப்படின்னு.
okay
அப்புறம் அதை கண்ட்ரோலில் எடுப்பீங்க, ஃபுல் கண்ட்ரோலில் வராது. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ் தான், ஃபைனல் ஸ்டேஜ் தான் வந்து ஃபுல் கண்ட்ரோலில் வரும். அப்போ நீங்கள் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணும்போது 100% நீங்கள் வந்து kundalini யோகத்தை நம்புவீங்க.
ஓகே. அதில் என்ன அல்டிமேட்டு kundalini யோகா எனக்கு ஃபுல்லாக கையில் வந்துருச்சுன்னா அதை வச்சு நான் என்ன பண்ண முடியும் ஃபஸ்ட்டு?
நல்ல கேள்வி. It's a very materialistic கொஸ்டின்னு சொல்லுவேன். இதை வச்சு ஏதாவது
ம் ம் எஸ், ஏன்னா இப்போ இருக்க சைக்காலஜி உங்களுக்கே புரியும். இப்போ நான் ஒரு விஷயம் பண்ணுறேன்னா எனக்கு என்ன ரிசல்ட் கிடைக்குன்னு எதிர்பார்ப்பாங்க, அதனால கேட்குறேன்.
இந்த நான் சொல்கிற எல்லா விஷயமே வந்து இந்த மக்கள் இருக்காங்க இல்லையா, நீங்கள் வந்து எனக்கு சொத்து சேர்க்க போகிறேன், என் புள்ளக்குட்டியை பெருசாக படிக்க வைக்க போகிறேன், அவங்களுக்கு 100 கோடி சொத்து சேர்த்து வைக்கணும், நான் நல்லா சுகமாக வாழணும், எனக்கு எந்த உடலில் எதுவும் எந்த கஷ்டமும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களெல்லாம் நான் சொல்லலை.
எஸ்,
அவங்க ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள். 90% இந்த உலகத்தில் அப்படி தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க கண்டிஷன் ஆகி இருக்காங்க.
Running a race.
ஏன்னா இதை நம்ம சொன்னாலே யாரை போப்பா ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் என்னால் சும்மாலாம் உட்கார முடியாதுன்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் தாண்டி ஒரு லைஃப் இருக்குது. உங்களெல்லாம் மோட்டிவேஷன் ஸ்பீச்லாம் கேட்டிருக்கீங்களா? பயங்கரமாக உங்களை மோட்டிவேட் பண்ணுவாங்க. மோட்டிவேட் பண்ணி பணத்தை எப்படியா சம்பாதிக்கணும், 100 கோடி சம்பாதிக்கணும், 500 கோடி சம்பாதிக்கணும் எல்லாம் சொல்லி சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க.
ஆனால் மோட்டிவேட் பண்ணுறவங்களே சம்பாரிச்சிருக்க மாட்டாங்க.
உங்களை மோட்டிவேட் பண்ணி உங்களுக்கு காசு சம்பாதிக்க வைக்கிறாங்கல்ல, இதெல்லாம் பண்ணி நீங்கள் காசு சம்பாதிச்சு என்ன பண்ணுவீங்க? லாஸ்ட்டில் ஒரு 50 வயசு கழிச்சு என்ன பண்ணுவீங்க?
பெரிய பெரிய தலைங்க இப்பயே சொல்கிறாங்க நிம்மதி இல்லை வாழ்க்கையிலன்ட்டு.
நிம்மதி இல்லைன்றாங்கல்ல. நிம்மதியை விடுங்களேன். The very purpose of your life, நீங்கள் எதுக்கு இந்த உலகத்துக்கு வந்தீங்கன்றதுக்கு இந்த கேள்விக்கு பதிலே கிடைக்காம நீங்கள் செத்து போயிடுவீங்க. அதுக்கு தாண்டி ஒரு டைமென்ஷன் ஆஃப் லைஃப் இருக்குது. நம்மளோட எக்ஸிஸ்டன்ஸோட பர்பஸ் என்ன அப்படின்ற அந்த கேள்வி வரும்போது உங்கள் கூட இருக்கவங்க எல்லாருமே முட்டாள்களாக தெரிவாங்க. ஒரு சில நேரத்தில் உங்கள் அப்பா அம்மாவே முட்டாளாக தெரிவாங்க. அவங்க வந்து பாசத்தினால உங்களை வந்து படி, நல்லா சம்பாரி, நல்லா சாப்பிடு இப்படிலாம் சொல்லுவாங்க. நான் போய் யோகம் பண்ண போகிறேன், நான் வந்து 50 நாள் சாப்பிடாம இருக்க போகிறேன் என்ன சொல்லுவாங்க? திட்டுவாங்க. உனக்கு சாப்பாடாக்கி கொடுப்பாங்க, உங்களை வந்து
ஏதோ கொலை பண்ண போகிறேன், கொலை பண்ண அடிக்க போகிறேன்ற மாதிரி பார்ப்பாங்க.
அந்த மாதிரி பார்ப்பாங்க. இல்லை, நீங்களாம் இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டீங்க, இப்போ வாழ்ந்துட்டீங்க, நீங்களாம் கொஞ்ச நாள் செத்து போயிடுவீங்க, நானும் அதே மாதிரி பண்ண முடியாது. I want to know the purpose of my life அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக மட்டும்தான் நான் இதை சொல்கிறேன்.
ஓகே,
ஸோ நீங்கள் கேட்குற கேள்வி வந்து இதை பண்ணுறதுனால எனக்கு என்ன கிடைக்கும்னா, you will find the purpose of your life. அது உங்களுக்கு மெட்டீரியலிஸ்டிக்காக கிடைக்காது. It's an experience,
ஏன்னா பொருள் எது கிடைச்சாலும் அதுக்கு ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குது, ஆனால் இது கிடையாது.
right? கிடையாது.
ஓகே, சூப்பர், தெளிவாக புரியுது. ஸோ இதைத்தான் நித்யானந்தா அவர்களும் சொல்ல வந்தாப்லையா. ஏன்னா எல்லாம் பறக்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணாங்க, அதை பார்க்குற மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓ, kundalini பண்ணாக்கா சைனாவோட டிராகன் போல இருக்கு, பறக்கலாம் போல இருக்குன்னு. ஏன்னா அதை எங்கே கனெக்ட் பண்ணாங்கன்னா kundalini shakti பற்றி போகர் சித்தர் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காரு, நிறைய குறிப்புகள் இருக்குது, அதை வச்சு மக்கள் கனெக்ட் பண்ணிட்டாங்க. இப்படி தான் நல்ல விஷயம் கூட தப்பாக மேனிப்புலேட் ஆகிடுதுன்னு சொல்ல வரேன்.
இல்லை, நித்யானந்தா பற்றி நான் அதிகமாக பார்த்ததில்ல. அவரை பற்றி நான் ஸோ ஏதாவது கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன்னா, this is what I would comment. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போன ஒரு மிகப்பெரிய பொருளாதார சக்தி வாய்ந்த சாமியார்ல அவர்.
ஆன்மீக
நிறைய பேருக்கு பிடிக்காது எனக்கு தெரிஞ்சு. அவர் என்னடா இவன் சாதாரணமாக என் கூட சுற்றிட்டு இருந்தான், இவன் பெரிய பணக்காரனாகி கோடீஸ்வரனாகி இப்போ ஒரு நாடெல்லாம் உருவாக்குறான். நம்ம இவனை எப்படி கவுக்கலாம், தமிழ் நண்டு கதை தான், இவனை எப்படி கவுக்கலாம்.
ஒரு நண்டு மேலே இன்னொரு நண்டு காலம் வலிக்கும்.
ஆனால் அவர் என்ன சொல்றாரு, I don't care அப்படின்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார் இல்லையா, I don't care, அப்படிதான் இருக்கணும். ஏன்னா அவர் வந்து பண்ணுறேன் இதெல்லாம் இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு சொன்ன இவங்களாம் உடனே கேட்டு எல்லாம் வந்து ஆமாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இவங்கிட்ட எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சுன்னா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க.
பொறாமையை தான் நிறைய பேர் பார்க்குறேன்.
பொறாமையில தான் எல்லாரும் பண்ணுவாங்க.
எஸ்,
அவருக்கு ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நான் ஒரு kundalini யோகாலாம் அவர் பண்ணியிருக்க மாட்டாருன்னு தான் உண்மை. அவர் அதை ப்ரொமோட் பண்ணுறாரு, அதை நல்லா ப்ரொமோட் பண்ணுறாரு.
ஏன்னா அவர் மூலம் அந்த வார்த்தை தெரிய வந்துச்சு, ஓ குண்டலின்ற ஒரு வார்த்தை இருக்குன்ட்டு.
நாம் இது ரொம்ப வெக்கக்கேடான விஷயம், அவர் மூலியமாக தான் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்குன்னா. ஏன்னா ஒரு மிகப்பெரிய உளவியல் ஆராய்ச்சியாளர், அவர் பேர் வந்து கார்ல் யங். அவர் வந்து உளவியலில் வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தினார். Father of the psychology Sigmund Freud. இவர் வந்து அவரோட ஸ்டூடெண்ட் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து அவரோட நிறைய தியரியெல்லாம் டிஸ்ப்ரூவ் பண்ணி தான் இவர் பெரிய ஆளானார் கார்ல் யங். அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் படிச்சிங்கன்னா என்ன மனுஷனோட மூளையை அப்படியே புரட்டி போட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி தோணும். அவர் வந்து குண்டலினி யோகத்தை பற்றி பயங்கரமாக ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு.
அவர் kundalini yoga பற்றி ஓகே,
அதை தான் சொல்ல வரேன். அவர் பண்ண ஆராய்ச்சிலாம் பண்ணி ஒரு புக் எழுதியிருக்காரு, அவர் ஸ்பீச் கொடுத்துருக்காரு, எல்லாமே இருக்கும் ஆன்லைனில், நிறைய ரிசோர்ஸஸ் இருக்குது. அவர் ஸ்ட்ராங்காக இந்த விஷயத்தை நம்பியிருக்காருன்னா நம்மளாம் வந்து வெக்கப்படணும், நம்மளுக்கு இது தெரியலன்றது.
அவ்வளோ பெரிய ஸ்காலர் நம்புறாரு.
ரைட். இவங்க இந்த மாதிரி நான் ஒருத்தர் தான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அகாடமிலேருந்து ஒரு டாக்டர் வந்து சொல்கிறாரு அப்படின்றது வந்து நான் ஒருத்தர் தான் சொல்கிறேன். இந்த மாதிரி பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நம்ம வெக்கப்பண்ணதை விட நம்மக்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் வர விடாமல் பார்த்துக்கிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் ஸ்கூலில் காலைல போய் படிக்கிறீங்க, என்ன படிக்கிறீங்க? ஏதோ ஒன்று படிக்கிறீங்களா சம்மந்தமே. நீங்கள் படித்த 95% உங்கள் லைஃப்பில் நீங்கள் யூஸ் பண்ணவே மாட்டீங்க. நான் இது வரைக்கும் அல்ஜிப்ரா என்னோடய வேலையில் யூஸ் பண்ணது கிடையாது,
கண்டிப்பாக இப்போ நாங்கள் படித்ததுக்கு வேலை செய்யறதுக்குமே சம்மந்தம் இல்லையா?
சம்மந்தம் இல்லைல்ல. இதெல்லாம் படிக்கிறதுக்கு பதிலாக எதுக்காக வந்து சமைக்க சொல்லிக் கொடுக்க மாட்றாங்க? ஏன் உங்களுக்கு வந்து செடி எப்படி இருக்கும், வாழ்வியலை சொல்லி கொடுக்கணும் எல்லாம்.
வாழ்வியலை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க.
அது கூட விட்டுங்களேன், உங்களுக்கு வண்டி ஓட்ட சொல்லிக் கொடுக்குறாங்களா? டிராஃபிக் ரூல் சொல்லிக் கொடுக்குறாங்களா? லா பற்றி சொல்லிக் கொடுக்குறாங்களா? இது பண்ணக்கூடாது இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுக்குறாங்களா? முக்கியமான விஷயம், நான் இந்த மாதிரி ஒரு பொல்யூட்டட் என்வாயர்மெண்ட்டில் வாழ்றதுக்கே நீங்கள் சொல்லிக் கொடுக்க மாட்டீங்க. இவங்க நான் வந்து எப்படி யோக பயிற்சியில் இவங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்க முடியும்?
அதை இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுக்க எஜுகேஷன் சிஸ்டம் இப்படி தான் இருக்குது.
இப்படி தான் இருக்குது. It's a slave based educational system. நீ வெளில வந்தனா வேலை செய்யணும், அதுக்கு ரெடியாக இருக்கு.
அவ்வளோதான்.
ஆமாம், அதை விட இவங்க யோகா சொல்லிக் கொடுக்கலான்றது தான் என்னோட அபிப்பிராயம்.
ஏன்னா இப்போ தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க ஒரு ஒரு இடத்துலையும்.
கொண்டு வராங்க இல்லையா, இது வந்து முன்னாடியே கொண்டு வந்துருக்கணும். கொண்டு வந்திருந்தா இந்த கேள்வியே வந்திருக்காது.
இந்த சிக்மூலை பற்றி ஒரு விஷயம் சொன்னீங்களே, அதை பற்றி இன்னும் சக்மூல், இந்த சக்மூலை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
சக்மூல், ரைட். சக்மூல் வந்து நிறைய சிலைகள் இருக்கும் மெக்சிகோவில், அதுக்கு கீழே கொலம்பியா நாடுலலாம் வந்து சக்மூல் சிலைகள் நிறைய இருக்கும். இது வரைக்கும் யாருமே வந்து அதை வந்து இந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தது கிடையாது. அதுதான் வந்து விஷ்ணு அப்படின்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, அந்த படுத்திருக்க பொசிஷன் அதெல்லாம் வச்சும் சொல்கிறேன். ப்ளஸ் அந்த வயிற்றுல இருக்கிற தொட்டி, அதில் இருக்க அந்த பிரம்மன், ஆனால் பிரம்ம சிலையெல்லாம் இருக்குது, அந்த தொட்டி மட்டும்தான் இருக்கும். அவருக்காக டெடிக்கேட்டடாக கோயில் கட்டியிருக்காங்க.
அங்கே
ஆமாம், சிச்சன் இட்ஸா அப்படின்ற ஒரு கோயில். கோயில்னா it's a pyramid complex. அந்த பிரமிட் காம்ப்ளெக்ஸில் போய் பார்த்தா எங்கள் உள்ளெல்லாம் விடலை, வெளியில தான் சுற்றி பார்த்தோம். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டாப் பண்ணியிருக்காங்க உள்ளே அனுப்புறதுக்கு. அந்த கோயிலில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா, அதோட சென்டர் அந்த கோயிலுக்கு உள்ள அடியில் போய் பார்த்தா இதுதான் இருக்குது, சக்மூல் தான் இருக்குது. சக்மூலுக்காக தான் இந்த கோயிலே கட்டியிருக்காங்க.
அதாவது இங்கே மூலவர் மாதிரி அங்கே சக்மூல் தான் மூலவர்.
சக்மூல் தான் மூலவர். அது ஒரு விஷ்ணு கோயில் தான், திருமாலுக்காக கட்டப்பட்ட ஒரு கோயில். ஆனால் அவங்க ஸ்டைலில் கட்டியிருப்பாங்க.
ஓகே ஓகே.
அவங்க ஸ்டைலில் கட்டி அதுக்குள்ளே அவங்க ஸ்டைலில் அதை சக்மூல் வச்சுருப்பாங்க. அது சக்மூல்ன்ற பேரே வந்து யாரோ ஸ்பானியர் கொடுத்த பேர், அவங்களுக்கு பேரே கிடையாது, அவங்க தெரியாது.
அவங்க என்ன பேர் கொடுத்துருக்காங்க? ஓ,
வரலாறுலாம் நிறைய அழிஞ்சு போயிடுச்சு இல்லையா.
இப்போ நம்ம போய்ட்டு அதுதான் விஷ்ணுன்னு சொன்னால் கூட மேபி நம்பலாம், இல்லைன்னா மொத்தமாக நம்பாமையே போகலாம்.
நம்பலாம் போகலாம்.
ஓ, ஆனால் நீங்கள் சொல்கிறது ஒத்து போகுது.
வாய்ப்புகள் இருக்குது.
அங்கே பிரமிடு பார்த்தீங்கன்னா இங்கே ஷேப் அப்படியே கூர்மையை நோக்கி வருது. நம்ம கோயில் கட்டுமானம் அப்படியே கூர்மையை நோக்கி வரும். ஆனால் கூர்மையாக இருக்காது, கொஞ்சம் ஃப்ளாட்டாக மாறிடும் மேலே. இவ்வளோ தான். நமக்கு சிற்ப வேலைப்பாடுகள் அந்த கோபுரத்தை சுற்றி இருக்கும், அங்கே அது இருக்காது. வெறும் ஃபுல்லாக அந்த கட்டுமான அமைப்பு வெளிப்படையாக காமிச்சிருப்பாங்க, அவ்வளோதான். அங்கங்கே ஹைரோகிளிப்ஸ் எழுத்துக்கள் அங்கங்கே இருக்கும், அதை பார்க்க முடியும், அவ்வளோதான்.
கரெக்ட். நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இப்போ ரெண்டு சைடு வந்து மேலே கூர்மையாக இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக இருக்கும்னு, அந்த கோயில்களும் அங்கே இருக்குது.
ம் ம் அதுவுமா? ஓகே.
அமெரிக்காவில் நான் பார்த்த மவுண்ட்ஸில் நிறைய மவுண்ட்ஸ் அதுதான். கஹோக்கியா மவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போனேன், இலினாயின்ற ஸ்டேட்டில் இருந்தது. அது வந்து எப்படியும் ஒரு 50-60 ஏக்கர் மேலேயே 100 ஏக்கர் கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு நடுவில் ரோடே போட்டிருக்காங்க இவங்க, அதில் அழிச்சு போட்டிருக்காங்க. அங்கே இருக்கிற மவுண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மவுண்டு தான்.
ஓ,
சின்சினாட்டின்ற நகரத்தில் தான் வாழ்ந்துட்டு அங்கே வசிச்சுட்டு இருந்தேன். அங்கே ஒரு 3-4 மவுண்டு பார்த்துருக்கேன். எல்லாமே இந்த வடிவத்தில் தான் இருக்கும். நம்ம ஊரில் இருக்க ஹிந்து கோயில் வடிவத்தில் தான் இருக்கும்.
ஆனால் கட்டினது நம்மளும் கிடையாது.
கட்டினது யாருன்னு யாருக்குமே தெரியாது, எல்லாம் அழிச்சிட்டாங்க.
ஓகே,
அங்கே மயாமிஸ்பர்க் மவுண்ட் ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோலாம் அனுப்புகிறேன். அந்த மவுண்டு பார்த்தீங்கன்னா ரவுண்டாக கட்டியிருப்பாங்க, புத்த கோயில் மாதிரி இருக்கும். அதை நான் கேட்டப்போ என்ன சொன்னாங்கன்னா, அது வந்து அந்த சைஸை விட 40 அடி இருந்தது இன்னும் எக்ஸ்ட்ராவா. அந்த 40 அடி இவங்க எல்லாம் தோண்டி அழிச்சிட்டாங்க. அது இப்போ மிச்சம் தான் இருக்குதுன்னா, மிச்சம் இருக்கிறதே கிட்டத்தட்ட ஒரு 300 அடி ஹைட் இருக்கும். நீங்கள் படிக்கட்டில் தான் நான் சொல்கிற ஸ்ட்ரக்சர்லாம் சின்னது கிடையாது. இந்த கஹோக்கியா மவுண்ட்லாம் மலை மாதிரி இருக்கும்.
புரியுது.
நீங்கள் கீழே இருந்து ஏறி போனீங்கன்னா ஒரு 100-150 படிக்கட்டு ஏறி இருந்தால் தான் மேலே போக முடியும். மேலே போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இந்து கோயிலில் நிற்கிற மாதிரி இருக்கும்,
கிட்டத்தட்ட பைசா கோபுரம் ஷேப்பில் அவ்வளோ பெருசு பிரம்மாண்டமாக இருக்கலாம்.
பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே,
மேலே போய் நின்று பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரியும் உங்களுக்கு. அப்படியே அந்த சதுர அமைப்பு தெரியும், அங்கங்கே பிரமிட்ஸ் இருக்கிறது தெரியும், எல்லாமே தெரியும். உங்களுக்கு கோயிலுக்குள்ளே போனால் ஒரு வைப் வருது நீங்களே, அந்த வைப் அங்கே இருக்கும். அதுதான் ஸ்டார்டிங்கு.
பேர் தான் மாறுது.
எஸ், பேர் தான் வேறு, அவ்வளோதான், ஒன்று தான்.
ஓகே, கோயிலே பிரமிடுன்னு சொல்கிறோம், ஆனால் வைப் எல்லா இடத்துலையும் ஒன்று தான். சூப்பர்.
அந்த வைப்னால தான் நான் வந்து இது ஆராய்ச்சியே பண்ண ஆரம்பித்தேன்.
ஏன்னா எந்த மதத்தர் உள்ளே போனாலும் அவங்களுக்கு வைப் ஏற்படும்.
ரைஸ்,
மசூதிக்குள்ளே போனால் ஒரு வைப் வரும், சர்ச்சுக்குள்ளே போனால் ஒரு வைப் வரும், கோயிலுக்குள்ளே போனாலும் ஒரு வைப்பு, பிரமிடுக்குள்ளே போனாலும் ஒரு வைப்பு. இந்த மதம் சாமி வேணால் வேறுபடுத்த முடியுது, வைபோட உணர்வை வேறுபடுத்தவே முடியல. அதில் நம்ம எல்லாம் ஈக்குவலாக இருக்கும். சூப்பர். அடுத்து இந்த சில்லாம்பல், இது எங்களுக்கு இப்போ வரைக்கும் புரியாத புதிராக தான் இருக்குது. அதை பற்றி கொஞ்சம் புரிய வைக்க முடியுமா?
இது நான் பண்ண ஆராய்ச்சி கிடையாது, நான் இது கிரெடிட் எடுத்துக்க விரும்பலை. இது வந்து இப்போ இன்னொருத்தரோட ஆராய்ச்சி தான். அவர் வந்து சிற்றம்பலம் அப்படின்றத தான் வந்து சில்லம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படின்னா சில்லம்பலம் தான் சொல்கிறாங்க. ஒரு ஆன்மீக திரைப்படமே பார்த்தேன் நான், சில்லம்பலம் அப்படின்ற. நம்ம ஊரில் இப்போ கந்த சஷ்டிகா இதெல்லாம்
இப்போ கூட திருச்சிற்றம்பலம் ஒரு படம் வந்திருக்கு, டைட்டில் தான்.
வந்திருக்கு இல்லையா, கந்தன் கருணைன்லாம் படம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி சில்லம்பலம்னு ஒரு படம் எடுத்திருக்காங்க.
எஸ்.
அந்த காலத்துல எனக்கு மொழி புரியல, ஆனால் பார்த்தேன் நான்.
ஓகே,
அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட கடவுள் சிவனோட வரலாறு எப்படி சொல்லுவாங்களோ அதே மாதிரி சிலம்பலத்தோட வரலாறு சொல்கிறாங்க.
அதே pattern.
Same, almost same pattern. அதாவது இவர் போனார், இங்கே இந்த மாதிரி தவம் இருந்தார், இது பண்ணார், அவருக்கு வந்து யாரோ ஒருத்தர் தொல்லை கொடுத்தாங்க, ஒரு முனிவர் வந்து பண்ணாருன்னா அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு பேட்டர்னே இருக்குது. அவர் தான் வந்து இங்கேருந்து ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்தார், வந்து எங்களுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு தேவையான அறிவெல்லாம் கொடுத்தாரு அப்படின்றது தான் அவங்களோட வரலாறு.
இந்த மத ரீதியான கனெக்ஷன்ஸ் பார்க்கும்போது இவங்கெல்லாம் நம்ம ஆளுங்க தான் அப்படின்னு நம்மளுக்கு தோணும்.
அந்த தோணுச்சுன்னா உலகத்தில் இருக்க எல்லாருமே ஈக்குவல்னு ஒரு விஷயம் வந்துருமே, வராமல் இருக்கு.
ரைட், அதுதான் வராமல் பார்த்துக்கணும்.
எஸ், அதுதான் பெரிய அரசியலாக போயிட்டுருக்கு இப்போ.
எல்லாமே பாலிடிக்ஸ் தான். அந்த பாலிடிக்ஸ் வச்சு தான் வந்து இதை பிரித்து இந்த ஆராய்ச்சிகள் முடிவில் வர இந்த முடிவு எல்லாத்தையும் நம்மக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். ஏன்னா சொன்னால் நம்மளுக்கு நிறைய பவர் ஆகிடும்.
ஓகே, எனக்கு என்ன புரியலனா, இப்போ ஒரு பெரிய ரீசர்ச் நடக்குது மருத்துவ உலகத்தில் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் கொரோனாக்கு மருந்து கண்டுபிடிச்சாங்களே, அது இன்ஸ்டண்ட்டாக ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டுமே இந்த லான்செட் மாதிரியான உலக புகழ்பெற்ற மருத்துவ இதழ்களில் வெளியிடப்பட்டுட்டே இருந்துச்சு. ஏன்னா லான்செட்டில் வந்துச்சுன்னா உலகம் ஃபுல்லாக பார்ப்பாங்க, ஆத்தென்டிகேஷனாக எடுத்துப்பாங்க. இந்த மருத்துவ உலகத்தில் இருக்க டாக்டர்ஸ் எல்லாருமே மக்கள் எல்லாம் எடுத்துப்பாங்க. அது மாதிரி எதுக்காக இது போல் ஆய்வு கட்டுரைகளை வெளியிடுறதுக்காக ஒரு டொமைன் இல்லாமல் இருக்குது? ஒரு உலகம் முழுக்க எல்லாருமே ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு டொமைன் இல்லாமல் இருக்குது.
ஆக்சஸ் பண்ணுற மாதிரி ஒரு டொமைன் இருக்குது. ஆக்சுவலாக அது அவங்க வந்து எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுவாங்க. எங்கெல்லாம் எதெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையுமே திருடிட்டு போயிடுவாங்க.
அதுக்கு தான் அந்த டொமைனு.
அவங்களோட வேலையே அதுதான். இப்போது இந்த சர்பன் மவுண்ட் சொன்னால, அந்த இடத்துல வந்து ஒரு எலும்பு கிடச்சிது. அந்த எலும்பு வந்து கை கால் எலும்பு, இந்த பீஸ் எலும்பு, தொடை எலும்பு.
தொடை எலும்பு
அந்த தொடை எலும்பு வந்து அதோட அந்த மனிதனோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு கணிச்சப்போ கிட்டத்தட்ட 40 அடி உயரம்.
பிக் ஃபுட் மாதிரி சொல்கிறீங்க.
பிக் ஃபுட்டை விட பெருசு.
ஓ,
40 அடி உயரம் இருந்த ஒரு மனிதனோட எலும்பு தான் அங்கே கிடச்சிது அப்படின்னு நியூஸ் வந்துச்சு. அடுத்த நாள் ஸ்மித்சோனியன் சொசைட்டி போனாங்க. அதுக்கப்புறம் அந்த எலும்பு கிடைக்கவே இல்லை. வேறு 2 எலும்புகள் இருக்கிறதா இப்போ அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அந்த எலும்பு இல்லை நாங்கள் எடுத்தது அப்படின்னு அவங்க ஏதோ கேஸ் போட்டாங்க. அப்புறம் அதை அப்படியே அதை மூடி மறைச்சிட்டாங்க.
அப்படியே முடிஞ்சிச்சு அந்த கேஸ்.
முடிஞ்சிச்சு அந்த கேஸ்.
நீங்கள் சொல்கிறபடி பார்த்தீங்கன்னா இங்கே கூட டைனோசர் முட்டைலாம் கிடச்சது முதல்ல சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா சுண்ணாம்பு கட்டிப்பா அதெல்லாம் டைனோசர் முட்டை இல்லைன்னு சொன்னாங்க.
டைனோசர் முட்டை வந்து நம்மளோட கலாச்சாரம் சம்மந்தம் இல்லாத விஷயம். அது கிடச்சா பரவாயில்ல கிடச்சிட்டோன்னு விட்டுருவாங்க. உத்தரப்பிரதேசில் கிடச்சிது ஒரு அரக்கனோட ஒரு பெரிய மனிதனோட எலும்பு கூட கிடச்சிது. நியூஸ் பேப்பரில் வந்தது. அந்த நியூஸ் பேப்பரோட கட்டிங் கூட இருக்கும். ஆனால் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஸ்மித்சோனியன் சொசைட்டி வந்தாங்க. அப்புறம் அது கிடையாது.
என்ன பேர் அதுக்கு?
ஸ்மித்சோனியன் சொசைட்டின்னு சொல்லுவாங்க.
யார் அதுக்கு ஃபுல்லாக ஃபவுண்டராக இருக்கா?
அவங்க இது ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட வேலையே இதுதான். உலகம் ஃபுல்லாக எதெல்லாம் எங்கெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அவங்க வச்சுருவாங்க. உண்மையான வரலாறு வெளில வர விடாமல் பார்த்துக்குவாங்க. ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி ஃபார்ம் பண்ணதுன்னு நினைக்கிறேன் யூரோப்பியன்ஸ்லாம் சேர்ந்து. அவங்க வந்து இந்த மாதிரி விஷயங்களை சொன்னால், இப்போ கிராண்ட் கென்யன் ஒரு இடம், ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று இருக்குது அமெரிக்காவில். அந்த இடத்துல ஒருத்தர் என்ன பண்ணார், படகுல போகிறாரு. ரொம்ப பெருசு, சுற்றி பார்க்கறதுக்கே ஒரு வருஷம் அவ்வளோ பெருசு அந்த பள்ளத்தாக்கு. அந்த பள்ளத்தாக்கில் போகும்போது ஒரு மலை விளிம்பில் ஒரு இது தெரிஞ்சு, ஓப்பனிங் தெரிஞ்சிருக்கு. கதவு மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறி போய் அந்த கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போயிருக்காரு. உள்ளே போய் பார்த்தா மம்மிஸ் இருந்திருக்கு, சிலை இருந்தது. அந்த சிலை யாருன்னு பார்த்தா புத்தர் சிலை இருந்திருக்கு. அமெரிக்காவில் கிராண்ட் கென்யனில் புத்தர் சிலை இருக்குது. பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. வெளில வந்து இந்த மாதிரி நான் பார்த்தேன், எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ்லாம் போட்டு நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் ஆயிடுச்சு. நியூஸ் பேப்பரில் பப்ளிஷ் ஆகலைன்னா இது உண்மை இல்லை அப்படின்னு சொல்லலாம். அவர் அங்கேருந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு.
ஒரே நாள் தான். அடுத்த நாள் வந்து அந்த எல்லா மொத்த நியூஸ் பேப்பரையுமே கான்ஃபிஸ்கேட் பண்ணிட்டாங்க.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வெளியே போட்டால் இந்த வீடியோவை தூக்கிடுவாங்க போல. இந்த அளவு பார்க்குறதுங்களா? ஓகே,
அந்த ஆள் அதோட காண போயிட்டார். அவரை பற்றி எந்த நியூஸுமே கிடையாது. ஒரே ஒரு நியூஸ் பேப்பர் மட்டும் தான் கிடச்சிருக்கு. அந்த அவ்வளோ பப்ளிஷ் பண்ண நியூஸ் பேப்பரில் ஒன்று தான் கிடச்சிருக்கு. அந்த இடத்தையும் சீல் பண்ணி அது இப்போ எங்கே இருக்குன்னே தெரியாது.
இதை பற்றி கேள்வியும் கேட்க முடியாது யாருமே.
கேள்வியும் கேட்க முடியாது. யாரை போய் கேட்பீங்க?
ஏதோ நம்ம அடையாளத்தை மற்றவங்ககிட்ட தெரியப்படுத்தாத மாதிரி அழுத்திட்டே வர்ற ஒரு குரூப்பு.
இப்போது அமெரிக்காவில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி புத்த மதம் இருந்ததுன்னா, அப்போ இவங்கெல்லாம் காட்டு மிராண்டிங்க கிடையாது, இவங்க வந்து புத்த மதத்தை ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிற வாய்ப்பு வந்ததுன்னா அவங்க பவர்ஃபுல் ஆகிடுவாங்கல்ல, பழங்குடிகள் பவர்ஃபுல் ஆகிடுவாங்க இல்லையா?
அந்த ஒன்று தான் ரீசன்.
அவங்கள வளர விடக்கூடாது.
ஓகே சார், இதுதான் மேட்ரு. அதில் விஜய் ப்ரோ, இந்த alien சம்மந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு நாட்டம் இருக்கா?
அவ்வளோதான் விஷயம். கண்டிப்பாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து aliens அப்படின்னு பார்க்குறத விட நம்ம இருக்கிற டைமென்ஷனுக்குள்ளேருந்து வெளியில் போனாலே நிறைய பீயிங்ஸ் இருக்கும். அது நம்மள மாதிரியே இருக்கணும்னு அவசியம் இல்லை, ரத்தமும் சதையுமா அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. It's an energy. நம்மளே ஒரு எனர்ஜி தானே. An energy trapped inside this body. அந்த மாதிரி எனர்ஜி, பாடி இல்லாத எனர்ஜி நிறைய இருக்கும் அப்படின்றது தான். அந்த எனர்ஜியால் இந்த டைமென்ஷனுக்குள்ளே வர முடிஞ்சதுன்னா அது வந்து ஏலியனாக தான் நம்ம பார்ப்போம். நம்மளே ஏலியனாக தான் பார்க்குறேன் நான். இந்த பூமியில் வந்து இந்த பூமியோட பேட்டர்னே ஃபாலோ பண்ணாமல் வாழ்கிற ஒரே உயிரினம் நம்ம தான். எதுக்குமே செட் ஆகாது. நம்மளோட இன்டெலிஜென்ஸே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இங்கே இருக்கும், நம்மளோட இன்டெலிஜென்ஸ் லெவல் எங்கேயோ இருக்கும் இல்லையா? ஆனால் கண்டிப்பாக இருக்குது. aliens இல்லைன்னா சொல்ல முடியாது. நான் சொல்கிறத விட இப்போது சமீபத்தில் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்க இல்லையா? கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸே ஒத்துக்குச்சு. கனடா நாட்டு இவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ரிட்டையர்டு டிஃபென்ஸ் செக்ரட்டரி சொன்னார், aliens இருக்குது, ஆமாம் இருக்குது அப்படின்னு. நாசால இப்போ லாஸ்ட்டாக ஒத்துக்கிட்ட விஷயம், கொரோனா வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் aliens இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க.
3 வீடியோஸை வெளியிட்டிருந்தாங்க உங்களை பென்டகன்ல இருந்து.
ஸோ இதுக்கு மேலே இல்லைன்னு சொல்கிறதே வந்து தவறான விஷயம். ஏன்னா சயின்டிஃபிக்காக இப்போ அகாடமியில் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன தேவை, நாசாவில் ஒத்துக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. நாசாவில் ஒத்துக்கிட்டாங்க இல்லையா
ஆனால் இன்னும் முழுமையாக ஒத்துக்கல அவங்க. அந்த பாடி ஷேப்பில் எதுவுமே காட்டல, ஜஸ்ட் ஒரு யூஎஃப்ஓ பறந்து போயிருக்கு, அன்ஐடென்டிஃபை ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், அதை மட்டும் பார்த்துருக்காங்க, அவ்வளோதான்.
அப்படின்னு சொல்கிறத விட அவங்க வந்து நிறைய ப்ரெசன்ஸை பார்த்துட்டு தான் வராங்க அவங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க வந்து வெளிப்படையாக ஒத்துக்கல. ஏன்னா வெளிப்படையாக ஒத்துக்கும் போது ஒரு சிவில் அண்ட்ரெஸ்ட் வரும் மக்களுக்குள்ள. aliens இருக்காங்களா, அப்போ நம்ம வந்து சாமி கும்பிடத்துல வேஸ்ட்டா அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கைகள்லாம் உடைபட ஆரம்பிக்கும். அதனால் இதை வெளியே கொண்டாடாமல் இருந்தாங்க. இப்போ கடைசியாக அவங்க கொரோனாவுக்கு முன்னாடி ஒத்துக்கிட்டதே எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த சிவில் அண்ட்ரெஸ்ட் வரதுக்கு முன்னாடி கொரோனா வந்து அமைக்கிட்ட மாதிரி ஒரு ஃபீலிங்.
Okay okay okay.
நீங்கள் வந்து உருவத்தை பார்க்கணும் அப்படின்லாம் நினைக்கிறீங்க, இல்லை அது எப்படி இருக்கும் அப்படிலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? எனக்கு வந்து அதை பார்க்கணும்லாம் இல்லை. இந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனே it's a very big thing. இவ்வளோ நாள் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இருக்குன்னு சொல்றது it's the big thing.
அதுக்கப்புறம் நம்ம இப்போ அதுக்கு பர்சீவ் பண்ணி அது என்ன இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுலாம் நெக்ஸ்ட் ஸ்டேஜ். அப்போ இருக்குது.
ஏன்னா எதுக்காக இந்த அளவு ஆழமாக நம்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நாசாவோட ப்ராஜெக்ட் இந்த ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப்னு சொல்லிட்டு அதை விண்ணில் அமைச்சிருக்காங்க. அது போயிட்டு மனுஷனோட ஆதி புள்ளி எதுவாக இருக்கும், பூமியோட ஆதி புள்ளி எதுவாக இருக்கும், பிக் பேங் தியரி அப்படின்றது உண்மையா, வேற்று கிரகவாசிகள் இருக்கா இல்லை, இதான் மெயினான கோலா நாசாவை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சைனாவில் பார்த்தீங்கன்னா உலகத்தோட மிகப்பெரிய டெலஸ்கோப்பை உருவாக்கி அதில் ரீசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வப்போது தகவலை வருது, இது போல் எங்களுக்கு சிக்னல்ஸ் கிடைக்குது, அது ஏலியனோட சிக்னலாக தெரியலன்னு அவங்களே குழப்பத்தில் இருக்காங்க. பெரிய அளவுக்கு ஃபண்டை இன்ஃப்ளோவாக போடுறாங்கன்னா அது பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும். அந்தளவு ப்ராஜெக்டை முன்னெடுக்கிறாங்கன்னா அவ்வளோ நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால தான் கேட்குறேன், aliens அப்படின்ற விஷயம் உண்மையான.
கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கணும்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா வந்து ஒரு நியூஸ் வந்தது. அந்த நியூஸ் வந்து ரஷ்ய அதிபர் புத்தின் வந்து சொல்கிறாரு. இந்த நியூஸ் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து கொஞ்ச நாள் காணாம போயிடுச்சு, பெருசாக அழுத்தம் இல்லாத நியூஸாக மாறிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு உண்மை இல்லாத நியூஸாகவும் மாறிடுச்சு. அது வந்த கொஞ்ச நாள்லேயே என்ன சொன்னார்னா, இவங்கெல்லாம் இப்போ அரசு ஆட்சி பண்ணுறவங்களாம் வந்து மனுஷங்களே கிடையாது, இவங்கெல்லாம் வந்து ரெப்டிலியன்ஸ், ஊர்வன வகை சார்ந்தவங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஊர்வன வகை சார்ந்தவங்கன்னா எப்படின்னே புரியல.
ஆமாம், அது ஒரு தியரி இருக்குது, மனுஷன் குரங்குலேருந்து வரல, தண்ணியிலேருந்து ஊர்வனத்துலேருந்து மனுஷன் வந்துச்சுன்னு சொல்லிட்டு alien கான்செப்ட்டுக்கு சொல்லுவாங்க.
ஷேப் ஷிஃப்டிங் அது வேற, இது வேற. இது வந்து எப்படின்னா ஷேப் ஷிஃப்டிங் ரெப்டிலியன்ஸ்னு சொல்லுவாங்க. அது மனுஷனாக வந்து இவங்க காமிச்சிட்டு இருப்பாங்க, மனுஷனாக இல்லாத டைமில் இவங்க பள்ளி ஒரு ராட்சச பள்ளியாக சுற்றிட்டு இருப்பாங்க வீட்டில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரஷ்ய அதிபர் புத்தின் என்ன சொன்னார்னா, இவங்க குயின் இருக்காங்க இல்லையா, ராணி எலிசபெத் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து என்னை அடக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க, நான் அடங்க மாட்டேன் அப்படின்றதுனால என்னை கூட்டிகிட்டு போய் அவங்களோட உண்மையான உருவத்தை எனக்கு காமிச்சாங்க.
எலிசபெத், ரெண்டாம் எலிசபெத் புட்டின் சொன்னாரா இது?
புத்தின் சொன்னது இது.
ஓகே,
ஸோ உண்மையான உருவத்தை காமிச்சாங்க, she is a reptilian, என்னை காமிச்சிட்டு என்னை பயமுறுத்த ட்ரை பண்ணாங்க அப்படின்னு சொன்னார்.
எத்தனை வருஷம் இது?
இது ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்னு நினைக்கிறேன் செய்தி.
இப்போதானா?
ஆமாம், சமீப காலத்தில் வந்த நியூஸ் தான் இது. வந்ததுக்கப்புறம் பொலிட்டிக்கலாக என்னென்ன சேஞ்சஸ் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் நடந்திருக்கும். நான் அப்படி தான் பார்க்குறேன் அதை. சரி, நிஜமாலுமே ஒரு அடங்கி தான் போனாரா அந்த அதுக்கு பயந்து அப்படின்னா இல்லை, அடங்கலை அவர். ஏன்னா அந்த நியூஸை வெளியிட்டதே வந்து அவர் அடங்கலைன்னு காமிக்கிறது தான். சொல்லிட்டார் இல்லையா, வெளில வந்து இந்த மாதிரி பண்ணாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த நியூஸை பற்றி கொஞ்ச நாளைக்கு எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து இது ஒரு ஃபேக் நியூஸு, அது இல்லை அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் இப்பயும் நீங்கள் போய் அந்த நியூஸை பற்றி படிச்சிங்கன்னா அது அவர் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸில் இருக்கும், நிஜமாலுமே அவர் அப்படி தான் சொன்னார் அப்படின்னு. ஒரு கட்டத்துக்கு மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே நிறைய இந்த alien சார்ந்த விஷயங்களாக தான் இருக்கும். என்ன விஷயத்த சொல்ல மாட்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்த நம்மக்கிட்ட சொல்லிட்டா நம்மளாம் வேலை செய்கிறத நிறுத்திடுவோம் அப்படின்ற அந்த கருத்து இருக்கும்,
அவங்க இவ்வளோ நாளாக செட் பண்ணி வச்சது உடஞ்சிரும்.
உடஞ்சிரும். அந்த ஸ்லேவரி பிரேக் ஆகிடுச்சுன்னா அதுக்கப்புறமா யாருமே நம்மளுக்கு வேலை செய்ய மாட்டாங்க, யாருமே அடங்க மாட்டாங்க அப்படின்னு. அந்த சொல்லாத விஷயங்கள்ல முக்கியமான விஷயமே இந்த alien விஷயம்தான். ஏன் இது ரொம்ப கான்டாக்டில் இருக்கிற ஒரு குரூப்பே இருக்குது. யூஎஸ்லலாம் சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் எல்லாருமே கான்டாக்டில் தான் இருக்காங்க, அவங்ககிட்ட இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வாங்கி தான் இவங்கெல்லாம் வேலையை செய்கிறாங்க, அவங்கள வச்சு தான் இவங்க பொலிட்டிக்கல் சிஸ்டமே ரன் பண்ணிட்டு இருக்காங்க உலகத்தில் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஜென்ரலாக என்ன கேட்டிங்கன்னா aliens இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். இல்லை நான் ஒத்துக்கவே முடியாது. ஏன்னா நம்ம ஒரு சின்ன டைமென்ஷனில் உட்காந்துட்டு இங்கே நம்ம மட்டும்தான் இருக்கிறோம்னு நினைக்கிற ஒரு ரொம்ப அபத்தமான விஷயம். உலகத்தில் எவ்வளோ, இந்த யூனிவர்ஸில் எவ்வளோ கேலக்சிஸ் இருக்குது, எவ்வளோ டைமென்ஷன்ஸ் இருக்குது, என்ன இருக்குன்னே தெரியாது, எவ்வளோ பெருசுனே தெரியாது. It's very vast. நம்மளால் மெஷரே பண்ண முடியாத அளவுக்கு வாஸ்ட். அதில் நம்ம மட்டும்தான் உயிரினம்னு நினைக்கிறது, அட்வான்ஸ்டாக அறிவாளி உயிரினம்னு நினைக்கிறதும் தப்பு. alien வந்து நீங்கள் ஏலியன்னா உடனே பயங்கரமாக பல்லு கண்ணெலாம் வச்சு தான் பெருசாக வரணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
சென்டிமீட்டர் சைஸில் கூட இருக்கலாம்.
சென்டிமீட்டரோட சின்ன சைஸில் கூட இருக்கலாம்னு சொல்ல வரேன். ஏன்னா நீங்கள் இந்த நியூஸையும் படித்து பாருங்கள், இது ஆத்தென்டிக் நியூஸ் இருக்கும், ஆனால் அதை பற்றி எக்ஸாக்ட் நியூஸ் போட்டிருக்க மாட்டாங்க. என்னென்னா கேரளாவில் ஸ்ரீலங்காவில் ரெட் ரெயின் ஒன்று வந்துச்சு.
ஆமாம்,
இந்த ரெட் ரெயின் வந்துச்சா, வந்தப்போ அது ஃபுல்லாக சிகப்பு கலரில் மழை பெய்யுது, எல்லாத்துலேயும் சிகப்பு கலரில் ரத்தம் மாதிரி தண்ணி தேங்கிட்டு இருக்கு. என்ன இது இப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சயின்டிஸ்ட்டு போய் ஐஐடிலேருந்து போய் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. ஆராய்ச்சி பண்ணி இது வந்து ஒரு ஃபங்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் பப்ளிஷ் பண்ணுறாங்க. அது ஃபங்கஸ் எதுலையோ காற்றுல வந்து தண்ணியில் மிக்ஸ் ஆகி க்ளவுட்லேருந்து வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இதில் ரெண்டு விஷயம். ஒன்று என்னென்னா, இந்த ஃபங்கஸ்க்கு டிஎன்ஏவே கிடையாது. உலகத்தில் ஒரு உயிரினம்னு ஒன்று இருந்துச்சுன்னா அதுக்கு டிஎன்ஏன்னு ஒன்று இருக்கணும். டிஎன்ஏ இல்லைன்னா அது உயிரினமே கிடையாது. இந்த ஃபங்கஸ்ன்னு சொல்கிறதுக்கு டிஎன்ஏவே கிடையாது ஒன்று. ரெண்டாவது அது ரீப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்கு. ரீப்ரொடியூஸ் பண்ணதுன்னா பெருகுது. இது ரெண்டுமே இந்த மழையை எப்போ வந்ததுன்னா ஒரு எரிக்கல் வந்து விழுந்ததுக்கப்புறம் தான் வர ஆரம்பிச்சது. அந்த எரிக்கல் வந்து விழுந்து கொஞ்ச நாளில் தான் இந்த மழையே வந்ததுன்னா அப்போ அந்த எரிக்கல் தான் கொண்டு வந்ததா இது அப்படின்றதான் கேள்வி. இது ரீப்ரொடியூஸ் பண்ணுதுன்ற நியூஸையும் மறைச்சிட்டாங்க, இதில் டிஎன்ஏ கிடையாதுன்ற நியூஸையும் மறைச்சிட்டாங்க. அதே அது ஏலியனாக இருக்கக்கூடாதா?
there is replication but not a DNA.
Not a DNA and it is not of earth.
Okay okay.
பூமி சார்ந்த விஷயமே கிடையாது. அப்படின்னா அது என்னது? It is alien.
இப்போ வரைக்கும் அதை பற்றி வாயே திறக்கலை. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு தடவை மட்டும் இல்லை, அடிக்கடி அது போல் சிகப்பு நிறத்தில் மழை பெய்யும். அது கேரளாவில் மெஜாரிட்டி, இலங்கையில் மெஜாரிட்டி. ஆனால் ஒரு தடவை நீங்கள் சொல்கிற அந்த ஒரு தேரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி இந்த ஒரு விஷயம் இருக்குன்னா இதுவே ஷாக்கிங்காக இருக்குது.
100 நியூஸ் படிச்சிங்கன்னா அதில் 2 நியூஸில் தான் இந்த உண்மையை போட்டிருப்பாங்க. அது டிஎன்ஏ கிடையாது, இல்லாத ஒரு உயிரினம், அது ஃபேக்குன்னு சொல்லுவாங்க.
ஆனால் அதையும் ஃபேக்குன்னுவாங்க.
ஆனால் நீங்கள் இப்போல்லாம் ஆர்டிஐ இருக்குல்ல, முடிஞ்சால் போய் அந்த ஐஐடியில் போய் ஆர்டிஐ போட்டு அந்த ரிப்போர்ட்டை வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம் நம்ம. ஏன்னா நம்ம பண்ண ஆராய்ச்சி விட இவங்க இந்த ரெட் ரெயினை பார்த்துட்டு வேறு ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. அவங்களும் ஆராய்ச்சி பண்ணி இதை பார்த்து வியந்து போனாங்க, இது ஒரு பயங்கரமான விஷயம்.
அவங்க என்ன ரிசல்ட் சொன்னாங்க?
அவங்களும் இதே தான் சொன்னாங்க, டிஎன்ஏ இல்லாத ஒரு உயிரினம், ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுனா உயிரினம், ஆனால் டிஎன்ஏ இல்லை, உலகத்துலேயே ஃபஸ்ட்டு டிஎன்ஏ இல்லாத ஒரு விஷயம், ஆனால் இது எப்படி சாத்தியம் அப்படின்ற கேள்வி. அதை அப்படியே மறைச்சிருவாங்க. அது it's not an important news. ஏதோ ஒரு நடிகை கல்யாணம் ஆகிடும், அதுக்குள்ள ஏதாவது ஒன்று நடக்கும், அப்படியே எல்லாம் மறந்துடுவாங்க,
எதை எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக பண்ணி ஆகணுங்க.
பண்ண மாட்டாங்க.
Okay, super.
Right,
தெரிஞ்சுக்க அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்குது இந்த விஷயங்கள்லாம். நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு மிக்க நன்றி Vijay.
thank you very much.